என்ன வேண்டும்?
பிள்ளைக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை நீ தம்மா கொடுக்கணும்.
யார் வந்திருக்கிறது முதல்ல சொல்லுங்க.
என் குல தெய்வம் நீ யாரும்மா வந்துக்கிறது?
ஏய் காட்டேரி,
என் குல தெய்வமே, நீ என் பிள்ளைக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடும்மா.
என்னதான் மறந்துட்டீங்களே?
மறக்கலையே, நான் உன்னை தான் கொல்லை பக்கத்தில் வச்சு கும்பிட்டுன்னு தானே இருக்கிறேன்.
அவதான் என்ன வர விடலையே,
முத்து மாதிரி வர விடலையா?
எல்லாத்தையும் கட்டி போட்டா, உன் குடும்பத்தையே அழிச்சிட்டா.
அழிஞ்சுதான் போச்சு.
மாயாண்டிட்ட வந்துட்டல்ல, அவன் பார்த்துக்குவான் இனிமேல்.
ஆ. ம்.
அவன் தான் உனக்கு எஜமா.
ம். சரி.
எனக்கும் அவன்
ம்.
என்ன வரம் தருகிறானோ அந்த வரத்தை நான் செய்து முடிப்பது என்னோட கட்டளை.
ஆ. ம்.
அவன் கொடுப்பது கட்டளை,
ம்.
நான் செய்து முடிப்பது
ஆ.
நல்லவை.
ம்.
இந்த குடும்பம் எல்லாத்தையும் இழந்துருச்சுமா. சொத்து, பணம், இடம், நிலம் எல்லாம் போயிடுச்சு. அந்த குழந்தை வாழ்க்கையும் போயிடுச்சு. யாரும் சொந்தக்காரங்க சொந்தக்காரங்க ஒருத்தரும் வீடு வாசலும் வர்றது கிடையாது. ஏதோ அவங்க மூணு பேர் உயிர் மட்டும்தான் இருக்குது, வேற எதுவுமே கிடையாது அவங்க கிட்ட.
சரி,
எங்களுக்கு அந்த பிள்ளைக்கு ஒரு நல்ல வாழ்க்கை, அவன் நல்லா இருக்கணும்.
மாயாண்டியை மட்டும் கேளு, அழுது புரண்டு அவன்கிட்ட வாக்கு வாங்கிக்கோ. சரியா?
சரிம்மா.
நான் இருந்து உன் பிள்ளைக்கு நான் திருமணத்தை முடிச்சு கொடுத்துட்றேன்.
ம். ம். ம்.
எத்தனை நாளுக்குள்ள வேணுமோ அத்தனை நாளுக்குள்ள நான் வந்து நின்று நான் முடிச்சு கொடுத்துட்றேன்.
ஆ. ம். ம். ம்.
மாயாண்டி வாக்கு தருவான், அந்த வாக்கை வாங்கிக்கோ.
ம்.
வாங்கி கொண்டு என்னை எப்படி வாழணும்னு வழிபடணும்னு சொல்லி தருவான்.
ம். ம். ஏன்னா இவங்களுக்கு பெரிய அளவுல மாமியார் மாமனார் யாருமே சொல்லி தரலம்மா.
அந்த மாதிரி இருந்து வழிபட்டுக்கோ.
அவங்களுக்கு தெரிஞ்சது ஏதோ ஒண்ணு வழிபடுறாங்க அவங்க. அவங்களுக்கும் எந்த இதுவும் தெரியல.
அதெல்லாம் இங்கே அதெல்லாம் சரியாகாது.
நீங்க என்ன சொல்றீங்க?
எல்லாம் மாயாண்டி வந்து மாயாண்டி தான் இங்கே எல்லாமே.
சரிம்மா. ம்.
இந்த எல்லையில இந்த பூலோகத்துல அவனை தவிர்த்து யாராலையும் ஒன்றும் செய்ய முடியாது.
ம். ம்.
எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, என்னையே அழைத்தா நான் வந்து நிக்கணும். அப்படிதான் என்னை வச்சிருக்கான்.
ம்.
சரியா?
சரிம்மா. நீங்க அந்த குடும்பத்துக்கு பக்க துணையா நிக்கணும்மா.
கண்டிப்பா வாக்கு கொடுத்துட்டேன்.
ம்.
உங்களுக்கு நல்லது செய்து தருவேன்.
ஆ.
எவ்வளோ சீக்கிரத்தில் நல்ல காரியம் நடக்க வேணுமோ செய்து முடித்து கொடுத்து விடுகிறேன்.
ஆ.
எல்லாம் எட்டு வருஷம் கோர்ட்டு கேஸு எது ஏதோ போயிடுச்சுமா. கொஞ்சம் எவ்வளோ முடியுமோ ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்குள்ள முடிச்சு விட்ருங்கம்மா.
எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்.
எங்களால் போராட முடியல. கோயில் குளம்னு எங்களை எவ்வளோ நாங்கள் போய் போய் பார்க்குறோம்.
சரி
எங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லை. மன வருத்தம் தான் வருது.
சரி, நான் செஞ்சு கொடுத்துட்றேன். நாட்கள் மட்டும் மாயாண்டி கையில்
ஆ. ஆ.
சரிம்மா.
எவ்வளோ சீக்கிரமாக நான் முடிச்சு கொடுத்துட்றேன்.